உலக சந்தையில் இலங்கையின் அடையாளம் கறுவா. இந்த கருவாவை ceylon cinnamon மரம் எனவும் அழைப்பினம். இது இலங்கைக்கே உரித்தான ஒரு மரம். இது அளவில் மத்தியமமாக இருந்தாலும் சடைத்து வளரக்கூடிய ஒரு மரம். தூய கருவாப்பட்டையை உலகத்தில் அதிகமாக உற்பத்தி செய்கிறதும் அதிகமாக ஏற்றுமதி செய்கிறதும் நம்முடைய இலங்கை தான். உலக சந்தையில் கருவாக்கான தொண்ணூறு சதவீத மார்க்கெட் ஷேரை நம்முடைய இலங்கை கருவா விநியோகஸ்தர் தான் வச்சிருக்கணும். உலகத்திலே முதன் முதலாக வணிகம் செய்யப்பட்ட வாசனை திரவியங்களுக்குள்ள கருவாவும் உண்டு. பண்டைய காலத்தில் கருவாப்பட்டைகள் அரபுலகத்தில் பிரபலமாக இருந்தது. அவங்களோட வணிகத்தினூடாகத்தான் ஐரோப்பா சந்தைக்குள்ளேயே கருவா நுழைஞ்சுது. நவீன உணவு பாதுகாப்பு தொழில்நுட்பங்கள் எல்லாம் உருவாகிறதுக்கு முன்னமே ஐரோப்பியர்கள் இறைச்சி பொருட்களை பாதுகாக்கிறதுக்கு கருவாவையும் மிளகையும் பயன்படுத்தியிருக்கணும். ஆனால் இப்போ இருக்கிற இந்த செயற்கை வாசனை திரவியங்களால் உடல் ஆரோக்கியத்துக்கு மிகவும் பாதிப்பு ஏற்படுகிறது. இதனால் மீண்டும் உலகளாவிய ரீதியில் கருவாக்கான கேள்வி அதிகரித்தே வருகிறது. இதை விட ഇതിൻ്റെ தனித்துவமான மணமும் சுவையும் உலக சந்தையில் நீண்ட காலமாகவே முதலிடத்தை பிடித்து வச்சிருக்கு. உலகளாவிய ரீதியில் உணவுப் பொருட்கள், மருந்து மற்றும் அழகு சாதன பொருட்கள் தயாரிக்கிறதுக்கு இந்த கருவா பயன்படுத்தப்படுகிறது. இந்த கருவாவில் அதிகளவான ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இருக்குது. இதால் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்துக்கு நல்லது. மேலும் எண்ணெய், தூள், மாத்திரைகள் போன்ற மதிப்புமிக்க பொருட்களும் இந்த கருவாவிலிருந்து தயாரிக்கப்படுகிறது. யூஎஸ்ஏ மற்றும் மெக்சிகோ சிலோன் கருவாக்கான முக்கிய சந்தையாக இருக்கிறது. அதை விட ஸ்பெயின், பேரு, சிலி போன்ற நாடுகளிலும் அதிகளவான சிலோன் கருவா பயன்படுத்தப்படுகிறது.